அன்னதான பிரபுவே சரணம் ayyappa.
முன்பொரு காலத்தில் கேரளத்தில் செழித்து விளங்கிய பந்தள ராஜ்யத்தை நியாயம், தர்மம் நிரம்பி ஆட்சி செய்தவர் மன்னர் ராஜசேகரன். ஆட்சியில் குறை எதுவும் இல்லை. மக்களிடம் அன்பு, நாட்டில் அமைதி. ஆனால் மன்னரின் இதயத்தில் ஒரு வெற்றிடம். குழந்தை பிறக்கவில்லை. ஒருநாள் வேட்டைக்கு சென்ற மன்னர் காட்டு நடுவே ஒரு தெய்வ ஒளி பிரகாசிப்பதை காண்கிறார். அந்த ஒளிக்குள் புன்னகையுடன் கிடந்தது ஒரு பொன் நிறக் குழந்தை. அதை அரண்மனைக்கு கொண்டு வந்து மணிகண்டன் என்று பெயரிட்டார். மணிகண்டன் வளர வளர அசுரர்களை அடக்கி, நோய்களை போக்கி, தெய்வ சக்திகளை வெளிப்படுத்தத் தொடங்கினார். ஏனென்றால் அவர் சாதாரண குழந்தையல்ல. ஹரி மற்றும் ஹரன், விஷ்ணு பெருமான் மற்றும் சிவபெருமானின் அவதாரம் ஹரிஹரபுத்திரன். அவரின் வருகை மற்றொரு காரணத்திற்காக, மகிஷி எனும் அரக்கியை வீழ்த்தி தர்மத்தை நிலைநாட்ட. போரின் முடிவில் உலகுக்கு சமநீதி மீண்டும் நின்றது. மன்னர் மகிழ்ந்தார், மக்கள் கொண்டாடினர். ஆனால் மணிகண்டன் அரச சிம்மாசனம் வேண்டாம் என கூறினார். அவரினிடம் மங்களமும் மலைகளும் நிறைந்த சபரிமலையில் அங்கேயே தியானத்தில் அமர்ந்து உலகத்திற்கே தர்ம மார்க்கத்தை எடுத்துச் சொன்னார். ஸ்வாமி ஐயப்பன் என்றென்றும் வாழும் அருளுருவம். சுவாமியே சரணம் ayyappa. உங்களுக்கு ayyappa சாமி பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் காணொளிகளுக்கு EPIC Kathaigal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.